நைட்டு ஒன்பதுல இருந்து பத்து மணி வரைக்கும் நான் என்ன பண்ணுவேன்? ஜெபிப்பேன். இது என்னுடைய தின தின பழக்கம். இதை நான் தினமும் என்ன பண்ணிட்டு இருந்தேன்? செஞ்சுட்டு இருந்தேன். ஆனா கொஞ்ச நாள் போக போக என்னுடைய ஜெபம் என்ன ஆயிடுச்சு? கம்மியாயிடுச்சு, இல்ல நின்றுச்சு. எங்க அப்பா அம்மா என்னை குறிச்சு ரொம்ப என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, வருத்தப்பட பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எங்க அக்காவை கல்யாணம் பண்ணி நல்லா இது பண்ணியாச்சு, எங்க அக்கா நல்லா பயன்பட்டாங்க. அது அவங்க மேல ஒரு நம்பிக்கை என்ன பண்ணிருச்சு, வந்துருச்சு. இவன் கேஸ் என்ன ஆக போகுதுன்னு எங்க அம்மா அப்பாவுக்கு ஒரு பெரிய கேள்வி. இவன் என்னதான், இவன் எதுவுமே பேச மாட்டேங்கிறான், எதுவுமே பண்ண மாட்டேங்கிறானே, ஜெபிக்கவும் மாட்டேங்கிறான், இவன் இவன் என்னதான் பண்ண, பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, என்னதான் பண்ண போறான்னு கேளுங்க. நான் அதெல்லாம் ஒரு பொருட்டா, நான் தான் சொன்னேன்ல, நான் சினிமா சைடு என்ன பண்ணிட்டேன், நான் போக ஆரம்பிச்சிடறேன். சினிமா பைத்தியமா மாற ஆரம்பிச்சுட்டேன். நான் ஒரு நாள், இதை நல்லா கவனிங்க, ஒரு நாள் எனக்கு என்னன்னு தெரியல, நான் காலேஜ் செகண்ட் இயர் ஏதோ படிக்கிறேன். அப்ப எனக்கு என்னன்னு தெரியல, எனக்குள்ள ஒரு வார்த்தை, நீ போய் ஜெபி, நீ போய் ஜெபி. ஷாமாலா. அந்த வார்த்தை என்னை ஏதோ பண்ணுச்சு. எங்க அப்பாட்ட சொன்னேன், அப்பா நான் போய் ஜெபிக்க போறேன்னு சொன்னேன். என்னைக்கு இல்லாத அளவுக்கு அன்னைக்கு தான் முத தடவை நான் ரெண்டு மணி நேரம் ஜெபிச்சேன். ஜெபிக்க மட்டும் போனதில்லை, இன்னும் அதிக நேரம் ஜெபிச்சுட்டாங்கிற சந்தோஷம் எங்க அப்பாவுக்குள்ள. நான் அந்த ஜெபிச்சேன். ஜெபிச்சுட்டு அடுத்த நாள் சபைக்கு ரெண்டு பேர் புதுசா வராங்க. ஒரு கப்புள், ஒரு கணவன் ஒரு மனைவி புதுசா வராங்க. அவங்கள இது வரைக்கும் நான் பார்த்தது இல்லை. நான் ஆராதனை என்ன பண்ணிட்டு இருக்கேன், எடுத்துட்டு இருக்கேன். என்னைக்கும் இல்லாத அளவுக்கு அந்த இடத்துல தெய்வத்தினுடைய ஒரு அபிஷேகம் நிரம்புறதை நான் உணர ஆரம்பிச்சேன். நான் பாக்குறேன், அது வரைக்கும் ஒரு ஆண் அப்படி அழுததை நான் பார்த்ததே இல்லை. என் முன்னாடி அவருடைய அப்படி மூஞ்சி ஃபுல்லா தண்ணியா இருக்கு, அப்படி தேம்பி தேம்பி அழுகிறாரு. இது வரைக்கும் நான் அவரை பார்த்ததே இல்ல. அவருடைய நிலைமை என்னன்னு எனக்கு எதுவும் தெரியாது, அவருடைய தேவை என்ன எதுவும் தெரியாது, எனக்கு தான் தெரியாது. ஆனா யார்கிட்ட ரெண்டு மணி நேரத்தை கொடுத்தேனோ அவருக்கு அவங்க நிலைமைய தெரியும். இதை பார்த்த உடனே தான் எனக்கு புரிஞ்சது, எனக்குள்ள இருக்கிற அபிஷேகம் சாதாரணமானது அல்ல. இதை இத்தனை நாள் இதனுடைய வேல்யூ தெரியல, இதனுடைய மேன்மை தெரியல, இதனால என்ன பண்ணிட்டேன், இதை உள்ள வச்சுட்டேன். ஆனா இப்ப எனக்கு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, இதனுடைய பவர் ரொம்ப பயங்கரமா இருக்கு, இது ரொம்ப வல்லமை இதுல தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அடுத்து ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறவனா மாற ஆரம்பிச்சேன். திடீர்னு ஒரு நாள் நாலு மணி நேரம் ஜெபிக்க போயிட்டேன். பதினொன்னே காலுக்கு போயிட்டு மூணே காலுக்கு வெளியே வர்றேன். திடீர்னு ஒரு நாள் ஆறு மணி நேரம் ஜெபிக்க போயிட்டேன். ஆறு மணி நேரம் ஜெபிச்சுட்டு வெளியே வர்றேன். ஐயா எனக்கு முன்னாடி எல்லாம் தேவ பிரசன்னத்துக்கு முன்னாடி ஒருத்தலாரே நிக்க முடியல அன்னைக்கு.